வேணாட்டு மைந்தன் நேயர்களுக்கு வணக்கம். பதினோரு ஆண்டுகளுக்கு பின்பு பின்பு நமது ஒன்றிய அரசை நிர்வகிக்கிற பிரதமர் மோடி அவர்கள் ஜனாதிபதி அலுவலகம் அருகே நடைபெற்ற இயேசு கிறிஸ்து பிறந்த நாளான கிறிஸ்துமஸ் தினத்தில் அந்த பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். அவர் பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அதே நேரம் வட இந்தியாவின் பல பகுதிகளில் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக பல்வேறு இடங்களில் தாக்குதல்கள், அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை சிதைக்கக்கூடிய ஒரு அரக்கத்தனமான செயல்பாடுகள் பல இடங்களில் நிறைவேறியுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராய்ப்பூர், மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர் உட்பட பல்வேறு வட மாநிலங்களில் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த தாக்குதல் மற்றும் தாக்குதல் முயற்சி, அவர்களை அவமதிக்கும் விதமாக, அவர்களுடைய பிரார்த்தனையை கொச்சைப்படுத்தும் விதமாக நடைபெற்ற மதவாதிகளால் நிறைவேறிய அரங்கேறிய இந்த கொடுஞ்செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு அளித்துள்ள உரிமை என்னவென்றால், அனைத்து மதங்களையும் யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், யார் எந்த வழிபாட்டு முறையும் பின்பற்றலாம். அந்த வழிபாட்டு முறைக்கு முழு அங்கீகாரமும் முழு உரிமையும் ஒவ்வொருவருக்கும் பின்பற்றுவதற்கு உண்டு என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வகுத்தளித்த உரிமை. அந்த உரிமையை உரிமைக்கு மாறாக இவ்வாறான செயல்களில் மத அடிப்படைவாதிகள் ஈடுபடுவது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு, நாட்டின் ஒற்றுமைக்கு குந்தகத்தை விளைவி விளைவிக்கக்கூடிய செயலாகும். அதே போல இந்த அடிப்படைவாதிகள் வெகுவாரியாக வசிக்கக்கூடிய நிலத்திலிருந்துதான் தமிழகத்தை நோக்கி வே பல்வேறு வேலை வாய்ப்புக்காக படையெடுக்கிறார்கள் வட இந்தியர்கள். ஏறத்தாழ ஒன்றே முக்கால் கோடி பேர் இந்த தமிழர் நிலப்பரப்பில் அவர்கள் வந்து தங்கியிருந்து பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடிய ஒரு செயலை இந்த அரசு செய்து வருகிறது. குறிப்பாக எஸ்ஐஆர் திருத்தங்கள் மூலமாக வட இந்தியர்களுக்கும் தமிழ்நாட்டில் வே தமிழ்நாட்டில் வாக்குரிமை கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறது. நம்முடைய நிலைப்பாடு என்னவென்றால், வெளி மாநிலங்களிலிருந்து இங்கு வந்து வசிக்கிற மக்கள், வேலைக்காக வந்த மக்கள், அவர்கள் உணவுக்காக நியாய விலை அட்டைகளை பயன்படுத்தட்டும், தவறில்லை. ஆனால் அவர்கள் அவர்களுக்கான வாக்குரிமை நிறைவேற்ற வேண்டியது அவர்கள் தாய் நிலத்தில் போய் தான் நிறைவேற்ற வேண்டும். அதற்கான விடுமுறை கூட நாம் அளித்து விடலாம். ஆனால் அவர்கள் தமிழர் தாய் நிலத்தில் வந்து தங்கிவிட்டு இங்கேயே அவங்க அவர்களுக்கு வாக்குரிமையை அளிப்போமானால் அவர்கள் இங்குள்ள அதிகாரத்தை நிறுவக்கூடிய ஒரு இடத்தில் வந்து விடுவார்கள். அப்படி வந்தார்கள் என்றால் இப்போது வட இந்தியாவில் என்னென்ன கொடூரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே கொடூரங்கள் இங்கு நீட்சியாக இங்கு தமிழ்நாட்டிலும் நிறைவேறும். இதை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது என்றால் இங்குள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிறது. அதே போல இந்த தமிழகத்தை ஆட்சி செய்ய செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசுக்கு முழுமையாக இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசை சேர்ந்த அரசு இந்த இவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கக்கூடிய இந்த செயலை வன்மையாக கண்டித்து உறுதியான நடவடிக்கைகள் எடுத்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்க ஈடுபட்டிருக்கிறார்களா என்றால் என்றால் உறுதியான நிலைப்பாடு இவர்கள் எடுத்த பாடில்லை. இவர்கள் கேட்டால் சொல்கிறார்கள், நாங்கள் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து அந்த வாக்குரிமையை வேற்று மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் வாக்கு செலுத்தக்கூடிய உரிமையை நாங்கள் மறுத்து போராடினால் எங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறிபோய்விடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் சாதாரண அரசியல்வாதிகள். சாதாரண அரசியல்வாதிகள் அடுத்த தேர்தலை தான் குறிவைப்பார்கள். ஆனால் தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்க முடியும், அடுத்த தலைமுறை குறித்த செயல்பாடுகளில் ஈடுபட முடியும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒருபோதும் அடுத்த தலைமுறை குறித்து சிந்திக்காது என்பது இவர்கள் கூறு கூறும் கூற்றிலிருந்து தெரிகிறது. அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதில் தான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர நமது அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் நிலைத்து வாழ்வதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபடவில்லை. காரணம் என்ன? அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையும் தமிழர்கள் அல்ல, அவர்களும் தெலுங்கர்கள் தான், வேற்று மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்களுடைய பார்வையில் தெலுங்கர்கள் தமிழகத்தை ஆண்டால் என்ன, வட இந்தியர்கள் ஆண்டால் என்ன, அவர்களுக்கு இங்கே ஆட்சி செலுத்த வேண்டும், இங்குள்ள வளங்களை வந்து சூறையாட வேண்டும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்ப இதிலிருந்து தமிழக மக்கள் வெளிப்படைய வேண்டும். தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளக்கூடிய ஒரு சூழல் வந்தால்தான் இது போன்ற அந்நிய சக்தியிடமிருந்து, இது போன்ற காட்டுமிராண்டித்தனமான மத வெறுப்பு வாதிகளிடமிருந்து, மத அடிப்படைவாதிகளிடமிருந்து தமிழகத்தை பாதுகாத்து ஒரு சிறந்த நிலமாக, பாதுகாப்பான ஒரு நிலமாக, அனைத்து மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய, அனைத்து மதங்களை பின்பற்றக்கூடிய, அனைத்து தத்துவங்களை பின்பற்றக்கூடிய, அனைத்து கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய அனைத்து விதமான மக்களும் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்து இங்கு வாழ்வதற்கான சாத்தியக்கூறு உருவாகும் என்பதுதான் எமது நிலைப்பாடு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.